அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த துஆவை மூன்று தடவைகள் நாம் ஓதி சஜிதா செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை மிகவும் வேகமாக பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான். நம்முடைய நோக்கங்கள், எண்ணங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஜிதாவிலே கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் சுஜூதிலே இந்த துஆக்களை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபضலிக அல்-அஸீம் அல்-ஹய்யுல் கய்யூம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபضலிக அல்-அஸீம் அல்-ஹய்யுல் கய்யூம் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் மூன்று தடவைகள் ஓதினாலே போதும், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய நோக்கங்கள், எண்ணங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆ. யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவான்.